Hi guys, வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஸ்பான்சர் யாருன்னு பார்த்துட்டு போயிடலாம். buymote அப்படின்ற ஒரு ஷாப்பிங் ஆப் இருக்குங்க. அதில் வீட்டுக்கு தேவையான க்ரோசரி சாமான் எல்லாமே வாங்கிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி வாங்கிக்கோங்க. க்ராசரி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீட்டிலே வந்து டோர் டெலிவரி வந்து பண்ணிடுவாங்க. மற்ற சைட்லாம் விட இந்த சைட்டில் ரேட்லாம் கொஞ்சம் ரீசனபிளாக இருக்குங்க. செக் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான யூஸ் பண்ணிக்கோங்க.
மேஷராசி. என்னதான் நீங்கள் எல்லாருக்கும் ஓடி ஓடி ஹெல்ப் பண்ணாலும் அவங்க என்னமோ திரும்ப உங்களுக்கு துரோகம்தான் பண்ணுவாங்க. மேஷ ராசியில் சூரியன் உச்சமாக இருக்கிறதாலும் இவங்க ராசி ராசியாதிபதி செவ்வாங்கிறதுனாலும் கோபம் கொஞ்சம் கடுமையாக தான் வரும். எவ்வளோ சீக்கிரம் கோபம் வருதோ அவ்வளோ சீக்கிரம் கோபம் தணிஞ்சிரும். கோபம் வந்தால் கண்ணு முன்னு தெரியாமல் யார் எதிர நிற்கா என்னன்னு தெரியாமல் பட்டுன்னு கோபம் வந்துடும். கை நீட்ட கூட செய்வாங்க. அந்த கோபம் ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் தாங்கும். அது கோபம் போனதுக்கப்புறம் அவங்களே வந்து திரும்ப வந்து நம்ம பண்ணது தப்பு அப்படின்னு நினச்சிட்டு அவங்களே வந்து திரும்ப உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. யாராவது உதவின்னு கேட்டு வந்துட்டேன்னா என்ன ஆனாலும் சரி, தலையை விற்றுனாலும் சரி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஒருத்தர் பைசா கேட்காங்க நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா அடுத்தவங்கிட்ட வாங்கினாலும் கொடுத்துருவாங்க. அந்த காசு திரும்ப வருமானு கேட்டால் வராது. மூக்கு கீழே இருக்கிற பஞ்சாயத்து கிணறால எங் எல்லா இடத்துலையும் எங்கே போனாலும் பிரச்சனை தான் இருக்கும். குடும்பத்தில் நீங்கள் என்ன தான் குடும்பத்துக்கு ஓடி ஓடி உழைச்சி கொடுத்தாலும் வில்லன் மாதிரி தான் பார்ப்பாங்க உங்களை. எல்லா மேச ராசிக்காரங்களுக்கும் தொழிலில் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். ஏன்னா இவங்க தலைமை பண்பில் இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஒருவேளை இவங்களா சுய தொழில் பண்ணி பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதில் ஒன்றும் தெரியாது. யார் கீழேயாவது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால அந்த வேலையில் இருக்க முடியாது. ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். தலைமை பண்பில் இருந்தால் மட்டும்தான் அவங்களால சமாளிக்க முடியும். ஏன்னா சூரியன் வந்து இங்கே உச்சமாக இருக்கிறனால சூரியன் முதன்மையாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பார். நம்ம கட்டதுரை செவ்வாவோட காரகத்துவமான எதையும் உடனே செய்யணுன்ற அந்த குணம் வந்து பொதுவாக மேசராசி எல்லாருக்கும் இருக்கும். எது எடுத்தாலும் அவசரம், முரட்டுத்தனம், கம்பீரம் இதெல்லாம் இவங்கள சொல்லலாம். அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும், நம்ம சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க. கணவன் மனைவிக்குள்ளே இதனால் ஒரு பெரிய பிரச்சனையே வரும். உங்கள் ராசியோட சிம்பிள் பார்த்திங்கன்னா ஆடு. அந்த ஆடு வெள்ளாடு என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா தனக்கு தெரிஞ்சதை எல்லார்கிட்டேயும் போய் சொல்லும். எனக்கு இது தெரியும் அது தெரியும்னு எல்லார்கிட்டையும் சொல்லும். அதை வச்சு அவங்க யூஸ் பண்ணி பெரிய ஆளாக வந்துடுவாங்க. ஆனால் இந்த ஆடு அங்கேயே தான் நிற்கும். துரு துருன்னு இந்த ஆடு ஒரு இடத்துல நிற்காது. அதே மாதிரி இன்னொரு ஆடு இருக்குது, மகரத்துலேயும் ஆடு வரும். ஒருவேளை மகரமும் மேஷமும் ஒன்று சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இந்த பேச்சை கேட்காது கண்டிப்பாக. மேஷம் வந்து மகரம் பேச்சை ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் பேரானாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீயா நானானு ஒரே ஆடு ரெண்டு ஆடும் சண்டை போட்டுகிட்டே தான் இருக்கும் எப்போ பார்த்தாலும். இது வந்து பொதுவான பலன் தான். இந்த பலன்லாம் உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து லக்னம் வந்து வே என்ன லக்னமோ அதுபடி தான் உங்களுக்கு அந்த குணநலன்கள் இருக்கும். ராசியோட குணமும் இருக்கும், லக்னத்தோட குணமும் இருக்கும். ரெ எல்லாருக்குமேவும். ராசியை பார்க்கவா லக்னத்தை பார்க்கவா அப்படிலாம் எண்ணாதீங்க. ரெண்டையுமே நீங்கள் பார்க்கணும். ரெண்டுமே உங்களுக்கு ஒர்க் ஆகும்.
நமக்கு மட்டும்தான் இப்படி இருக்குது அப்படின்னு எல்லா ராசிக்காரங்களும் நினைக்க தான் செய்வாங்க. எல்லோரும் என்ன வரம் வாங்கிட்டு வந்திருக்கோமோ அந்த வரத்தை எல்லாம் அனுபவித்து தான் இந்த மண்ணை விட்டு நம்ம போவோம். எல்லோரும் இப்போ கஷ்டப்படுவீங்க, நாளைக்கு எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
நன்றி.
அடுத்த வாரம் இன்னொரு நல்ல ராசியோட சந்திப்போம்.